தாய் தமிழ் உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தகடூர் அஜித்குமார். வாசியுங்கள். வாசிப்பு தான் நாளைய எதிர்கால தலைமுறையை ஒரு நல்லதொரு தலைமுறையாக உருவாக்கும். வாசிப்பு என்ற தலைப்பில் இன்று நாம் பேச இருக்கும் தலைப்பு சீமான் எனும் ஆளுமை. பேராசிரியர் ஆ. அருளினியன் எழுதிய புத்தகத்தில் ஒரு தலைப்பு தான். வாய்வழி பிறக்கும் வார்த்தைகளுக்கும் வலிமை உண்டு. பன்னெடுங்காலமாகவே திராவிடர்களின் அரசியல் என்பது எதிர்மறை அரசியலாகவே இம்மண்ணில் விதைக்கப்பட்டது. இந்த எதிர்மறை அரசியல் சித்து விளையாட்டுகளில் சிக்காமல் ஆக்கப்பூர்வமான நேர்மறை அரசியல் கவனம் செலுத்துங்கள். அவரவர் தகுதிக்கும் உயரத்துக்கும் ஏற்ப ஒவ்வொருவரும் உதிர்க்கும் வார்த்தைகள் விளைவை ஏற்படுத்துகின்றன. பொதுவாக நேர்மறையான கருத்துக்கள் மிக மெதுவாகவும் அதே நேரத்தில் நீண்ட நிலையானதொரு விளைவுகளையுமே ஏற்படுத்தும். எதிர்மறை கருத்துகள் மிக விரைவாகவும் அதே நேரத்தில் குறுகிய நிலையற்ற தாக்கத்தையுமே ஏற்படுத்துகின்றன. எதிர்மறை கருத்துக்கள் உடனடி விளைவுகளை ஏற்படுத்தி உடனடி எதிர்விளைவுகளையும் சந்தித்து இடிமின்னலைப் போல் சட்டென மறைந்துவிடும். சில நேரங்களில் அது சேதாரங்களையும் விளைவிக்கும். ஆனால் எதிர்மறை கருத்துக்கள் மலை போல பயன்களை மட்டுமே கொடுத்து ஆக்கப்பூர்வமான பணிகளையே உருவாக்கும் வல்ல. தமிழர் நிலத்தில் எத்தனையோ தலைவர்கள் எதிர்மறையான விமர்சனங்களை வைத்து அதனை தொடர்ந்து எழுந்த சர்ச்சைகளையும் சந்தித்தனர். ஆனால் அவர்களின் இறுதி காலங்களில் அவர்கள் உதிர்த்த நேர்மறையான கருத்துக்களுக்காகவே கொண்டாடப்பட்டனர். எடுத்துக்காட்டு, அண்ணாதுரை காங்கிரஸ் தலைவர்களுக்கு எதிராக பேசிய ஆயிரம் ஆயிரம் விமர்சனங்களை காலம் தன்னுள் பதிவு செய்து கொள்ளவில்லை. மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனமுண்டு என்ற வரிகளில்தான் அவர் இன்னும் வாழ்கிறார். இப்படி பலரது வாழ்வை நம்மால் கை காட்ட முடியும். இந்த வரலாற்று புரிதலிலிருந்து நாம் தமிழர் உறவுகளுக்கு ஒன்றை சொல்ல விரும்புகின்றேன். அண்ணன் சீமான் அரசியல் காரணங்களுக்காக முன்வைக்கும் எதிர்மறை விமர்சன வார்த்தைகளை காட்டிலும் அவரை தமிழ்நாட்டு அரசியல் தக்க வைத்துக் கொண்டிருப்பது அவரது நேர்மறை கருத்துக்களே. அண்ணன் சீமான் வாயிலிருந்து பிறக்கின்ற எதிர்மறை கருத்துக்களை தேட ஆயிரம் ஆயிரம் பேர் காத்து கிடக்கின்றனர். அந்த வார்த்தைகளை வைத்துக் கொண்டு அண்ணனுக்கு எதிராக தவறான ஒரு பொது உளவியலை உருவாக்க முயல்கின்றனர். எடுத்துக்காட்டு, திராவிட சுடுகாடு என்ற வார்த்தை. அதே பொதுக்கூட்டத்தில் அண்ணன் ஏராளமான ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை முன்வைத்தார். ஆனால் அவற்றையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு திராவிட அடிமைவாதிகள், பிற்போக்குவாதிகள் திராவிட சுடுகாடு என்ற ஒற்றை வார்த்தையை அரசியலாக்கினர். நாமும் அதற்கு எதிர்வினையாற்றியே காலத்தை விரக்கியமாக்கினோம். இனியேனும் அண்ணன் பேசிய ஆக்கப்பூர்வமான 1000 கருத்துக்களை ட்ரெண்டிங் செய்ய ஆரம்பியுங்கள். ஏனெனில் அண்ணன் சீமான் உலகத் தமிழர்களின் உள்ளங்களில் வாழ்வதற்கு காரணம் அவரது நேர்மறை கருத்துக்கள் என்பதை மறந்துவிடாதீர்.
அண்ணன் சீமான் உதிர்த்த வார்த்தைகளில் நீண்ட நெடிய தாக்கத்தை ஏற்படுத்தப் போகின்றவை எவை தெரியுமா? வாழும் உரிமை எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழருக்கே உண்டு. அரசியல் என்பது அனைத்து உயிர்களுக்குமானது. கல்வியையும் மருத்துவத்தையும் குடிநீரையும் இலவசமாக வழங்குவது அரசின் அடிப்படை கடமை. படித்தவன் படிக்காதவன் அத்தனை பேருக்கும் வேலை. படிக்காதவனே இல்லை என உருவாக்குவது அரசின் அடுத்த வேலை. எழுவர் விடுதலையே இனத்தின் விடுதலை. விவசாயி சாகின்றான் என்பது ஒரு நிகழ்வல்ல, நாளை நீயும் சோறின்றி சாகப் போகிறாய் என்ற செய்தி. நீ வாழும் பூமி அடுத்த தலைமுறையிடம் நீ வாங்கிய கடன். பூமி மனிதனுக்கானது மட்டுமல்ல, அனைத்து உயிர்களுக்குமானது. பல கோடி பனை திட்டம், வேளாண்மை தேசிய தொழில், சீமை கருவேலங்கள், மரங்களின் பிசாசு, மரநீர் கோட்பாடு, தமிழர் வைப்பகம், எல்லாவற்றுக்கும் மேலாக தமிழ் தேசிய இனத்திற்கென இப்பூமி பந்தில் ஒரு நாடு. இப்படி எவ்வளவோ அண்ணன் பேசியிருக்கிறார். அதையே நீங்களும் பேசுங்கள், எழுதுங்கள், செயல்படுத்துங்கள். பன்னெடுங்காலமாகவே திராவிடர்களின் அரசியல் என்பது எதிர்மறை அரசியலாகவே இம்மண்ணில் விதைக்கப்பட்டது. இந்த எதிர்மறை அரசியல் சித்து விளையாட்டுகளில் சிக்காமல் ஆக்கப்பூர்வமான நேர்மறை அரசியலில் கவனம் செலுத்துங்கள் உறவுகளே. ஏனெனில் அந்த நேர்மறை அரசியல்தான் அண்ணன் சீமான் வாழ்கிறார், இன்னும் பன்னெடுங்காலமும் வாழ்வார். நன்றி, வணக்கம். நாம் தமிழர். இவன் தகடூர் அஜித்குமார்.